செரிமான நோய் வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? நல்லா பசிக்கணும், நல்லா சாப்பிடணும், சாப்பிட்ற உணவு நல்லா ஜீரணமாகணும், ஜீரணமாகிற உணவிலிருந்து என் உடம்புக்கு நல்ல சத்து கிடைக்கணும், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகணும். இதுக்கு நான் என்ன செய்யணும்? உணவை கொண்டு ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பார்ப்போமா?
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 8 காரணிகள் நம்ம உடம்புல உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் சரி, இந்த காரணிகளை முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில் நாம் இருக்கும்போது நோய்கள் ஏற்படுவதற்கும் ஏற்பட்ட நோய்கள் உடலிலிருந்து மாறுவதற்கும் நீண்ட காலம் ஆகின்ற காரணங்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியல் முறைக்கு நம்மால் செல்ல முடியுமேயாயின் நம்மால் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். அந்த வகையில் உணவே மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய உணவை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை அடைய நாம் உண்ண வேண்டிய உணவுகள் என்னங்கிறதை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக ஆயுர்வேதத்தில் ஆரோக்கியம்னா என்ன சொல்கிறோம் தெரியுமா? நல்ல பசி, பசிக்கும்போது சாப்பிடுகின்ற உணவை சுவையறிந்து சாப்பிடுகின்ற ஒரு தன்மை, சாப்பிட்ட உணவு முழுமையாக உடலில் சீரணமாகி அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சி கொள்ளுகின்ற ஒரு நிலை, இந்த மொத்த செரிமானத்தில் உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுகின்ற ஒரு நிலை. இந்த 4 விஷயங்கள் யாருடைய உடல்ல சீராக இருக்கிறதோ அவர்களுக்கு பெரும்பாலும் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறது தான் ஆயுர்வேத மருத்துவத்துடைய அடிப்படை கொள்கை. அப்போ ஜீரண மண்டலத்தை சீராக நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே நமக்கு பெரிய நோய்கள் ஏற்படாதுங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் இன்றைக்கு ஒரு கேள்விக்கான பதில் நீங்களே யோசிங்களேன். நம்மில் எத்தனை பேர் பசித்து சாப்பிடுகிறோம்? இந்த கேள்விக்கான பதில், நம்மில் நிறைய பேர் நேரத்திற்கு சாப்பிடுகிறோமே தவிர பசித்து சாப்பிடுவது கிடையாது. நம்ம குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கோம்னா அந்த 5 பேரில் எத்தனை பேருக்கு பசியின்மை இருக்குது, எத்தனை பேருக்கு வயிறு உப்புசம் சார்ந்த நோய்கள் இருக்குது, எத்தனை பேருக்கு வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் சார்ந்த நோய்கள் இருக்குது, எத்தனை பேருக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இன்றைக்கு பெரும்பாலும் நம்மில் நிறைய பேருக்கு இந்த சிரமங்கள் தினசரி சிரமப்படுத்தக்கூடிய சிரமங்களாக இருக்கிறதும், இந்த சிரமங்கள் இருந்தாலும் கூட இதை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகளை மருந்து மாத்திரைகளை தேடிக்கொண்டே இருப்பதும் வாடிக்கையாக போய்விட்டதை பார்க்கிறோம். அப்போ ஆரோக்கியமான சீரண மண்டலம், ஆரோக்கியமான சீரண மண்டலத்தின் மூலமாக உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உறிந்து கொள்வதற்கு, கழிவுகள் முழுமையாக வெளியேறுவதற்கு நாம் என்ன சாப்பிடணும்? முதலாவது என்ன தெரியுமா? இஞ்சி. இஞ்சியை விட சிறப்பாக ஜீரண மண்டலத்தை பலப்படுத்தி வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், சுவையின்மை, வாயில் ஏற்படுகின்ற புண்கள், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், குடல்ல இருக்கக்கூடிய புண்கள், குடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வாமை நோய், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய உணவு குழல் எரிவு நோய், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு குழல் அழற்சி நோய், அதே போல பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், மூல நோய், பௌத்திர நோய், மலச்சிக்கல் நோய் மற்றும் பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள் வரை இன்றைக்கு நமக்கு வரக்கூடாதுன்னா முறையா இஞ்சிய உணவில் சேர்த்தாலே போதும். பொதுவாக இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். காலையில் எழுந்த உடனே ஒரு முறை கழிப்பறைக்கு போனால் பரவாயில்ல, 2 முறை போனால் சரி, 3 முறை போனால் கூட பரவாயில்லை. ஆனால் காலையிலிருந்து இரவு வரை தண்ணீர் குடித்தாலும் தேநீர் குடித்தாலும் ஏதேனும் ஒரு உணவு வயிற்றுக்குள் போன உடனேயே கழிப்பறையை தேடி ஓடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இது கூட மனதில் ஏற்படுகின்ற அழுத்தங்கள், மனதில் ஏற்படுகின்ற தொந்தரவுகள், விடாமல் நம்மை துரத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கு இல்லையா? இதை மாற்றக்கூடிய ஒரு அழகான உணவு எதுனா இஞ்சி தான். இஞ்சியை உணவில் தேவையான அளவு சேர்க்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களேன். செரிமான கோளாறு இருக்கக்கூடியவர்கள் நம்மில் யாராக இருந்தாலும் அந்த கோளாறு படிப்படியாக மாறிக்கொண்டே வருவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இஞ்சியை போலவே ஜீரண மண்டலத்தை பலப்படுத்த சுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சுக்கு காஃபின்னு அந்த காலத்தில் நம்ம சொல்லுவோம். காலையில் எழுந்த உடனே நாங்கள்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து சுக்கு காப்பி கொடுப்பாங்க. என்ன அது சுக்கு காப்பி? சுக்கு, தனியா, சோம்பு, ஜீரகம், மிளகு. காரத்தன்மைக்காக மிளகு மட்டும் நிறைய போட மாட்டாங்க, ஒரு சிட்டிகை போடுவாங்க. தேவைன்னா கொஞ்சம் பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் சேர்த்து கொடுப்பாங்க. இதுக்கு பேர் சுக்கு காஃபின்னு பேர். இதில் இருக்கக்கூடிய அந்த சுக்கு ஜீரண மண்டலத்திற்கு சிறப்பான ஒரு மருந்து.
நாங்கள்லாம் குழந்தைகளில் என்னுடைய தாத்தாவோடு பேங்க்குக்கோ அல்லது கோவிலுக்கோ நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னும் போது சமயத்தில் கோவிலில் இருக்கக்கூடிய கூட்டங்களால் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது, காலை உணவு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா என்னோட தாத்தாவுக்கு வந்து அல்சர் தொந்தரவு உண்டு. அப்போ வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு வந்து வயத்தில் ஒரு எரிச்சல் வலி இருக்கும். அப்போ உடனே உணவு கொடுக்க மாட்டாங்க. இப்போ பாட்டியார் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சுக்கு காஃபியை போட்டு முதல்ல கொடுத்து இதை சாப்பிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து அவர் உணவு சாப்பிடும்போது, வழக்கமாக அல்சர் இருப்பவர்களுக்கு உடனே சாப்பிடுகின்ற அந்த உணவு சாப்பிட்ட உடனே வயிறு கொல்லாமல் வலி வாந்தின்னு வரக்கூடிய நிலைமை இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சுக்கும் கூட ஜீரண மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த உணவுகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். வேப்பிலை, இன்றைக்கு வேப்பிலையை விட சிறந்த ஒரு மூலிகை ஜீரண மண்டலத்தை பலப்படுத்த இருக்குமாங்கிறதே கேள்விக்குறிதான். திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகாசி நம்முடைய தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு 25 வேப்பலை எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு ஒரு 300 மில்லி தண்ணி அதில் போட்டு நல்லா மைய அரைச்சி நல்லா சாறு பிழிஞ்சு அந்த சாறை கொடுப்பாங்க. அந்த சாறை நீங்கள் குடிச்சிட்டு அந்த குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 15 நாட்களுக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க. அது குடித்த ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா அப்படியே மலம் வந்து கழியறதை நம்ம பார்க்க முடியும். மலம் கழிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ஒரு மாத காலத்திற்கு சளி, இருமல், காய்ச்சல், பசியின்மை, ஜீரண மண்டல நோய்கள், மலச்சிக்கல்னு எதுவுமே வராது. இன்றைக்கு நகரங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளை விட தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சி, உடல் பலம் இதுக்கெல்லாம் பெரிய காரணம் என்னென்னா இந்த வேப்பிலையை நம்ம வந்து மருந்தாகவோ உணவாகவோ இன்னும் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கம்தான். சித்தரத்தை அல்லது பேரரத்தைன்னு சொல்லுவாங்க. இஞ்சி வகை சார்ந்த ஒரு வகையான தாவரம் அது. சித்தரத்தையும் சரி பேரரத்தையும் சரி ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் சமயக்கட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள். அசைவ உணவுகள் சமைக்கும் போதெல்லாம் அந்த காலத்தில் இந்த சித்தரத்தையை நல்லா இழைச்சி சுக்கு இழைப்பது போல இழைத்து கோழி சமைக்கிறாங்கன்னா அந்த கோழியோட உடல் முழுவதும் இதை நன்றாக பூசி மஞ்சளும் சித்தரத்தையும் சேர்த்து பூசி உலர வைத்து கொஞ்ச நேரம் ஊற வைத்து அப்புறம் வெந்நீர் போட்டு அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் சமைப்பாங்க. எதுக்குன்னா இந்த கோழி, வாத்து இந்த மாதிரி நீர்நிலையில் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த உணவுகளை, அசைவ உணவுகளை சாப்பிடும்போது சில வகையான தொற்றுக்கள் நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு நோய் சொல்கிறாங்க, ஜிபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய குலியன் பாரி சின்ட்ரோம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு பூனாவில் வந்து மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய். எதுலேருந்து பரவுது தெரியுமா? கோழி இறைச்சியிலிருந்தும் வாத்து இறைச்சியிலிருந்தும் பரவி கொண்டிருக்கிறது. அவ்வளவு மோசமான நோய் அது, உயிரிழப்பையே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
அந்த காலத்தில் இந்த அறத்தையை உணவில் சேர்ப்பதற்கு, குறிப்பாக அசைவ உணவில் சேர்ப்பதற்கான காரணமாகவே எது இருந்ததுன்னா, இந்த மாதிரி உணவிலிருந்து வரக்கூடிய தொற்றுக்கள் அற்ற ஒரு வாழ்க்கைக்கு தான் அது இருந்தது. இப்போல்லாம் அறத்தை ஒரு வயிறு உபாதையம் எடுக்கும் போதும், நிறைய மூட்டு வலிகள் எடுக்கும் போதும், அல்லது சில நேரங்களில் தொண்டையில் புண்கள் ஏற்படும் போதும், ரொம்ப நீங்க முடியாத அளவுக்கு இருமல், வறட்டு இருமல் ஏற்படும் போதும் அறத்தையை பயன்படுத்துவதை இப்போ நம்ம பார்க்கிறோம். துளசியே ஒரு மிகச்சிறந்த உணவு தான். நம்மெல்லாம் காலையில் எழுந்த உடனே ஒரு காஃபி, டீ அல்லது ஒரு உற்சாக பானத்துக்கு போகிறோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு ஒரு வருட காலம் நீங்கள் கட் பண்ணிட்டு நல்ல ஒரு ஆயுர்வேத சித்த மருத்துவரை சந்தித்து வீட்டிலேயே துளசி தேநீர் எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு, நம்ம உடம்பு வாதம் பித்த கபத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து, வாத கப உடம்புக்காரங்க தினசரி இந்த துளசி தேநீரை சாப்பிட்டாலே போதும். சளி சார்ந்த நோய்கள், காய்ச்சல் சார்ந்த நோய்கள், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளால் ஏற்படுகின்ற நோய்களிலிருந்து எல்லா நோய்களுக்குமே மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் ஏற்படுவதை பார்க்க முடியும். துளசி அவ்வளவு சிறப்பான ஒரு அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். கருவேப்பிலையை நம்ம உணவுல தூக்கி போட்டுடுறோம். ஆனால் உணவுல தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. கருவேப்பிலை வேப்பிலையை போலவே உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய சூடு குணம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னு இருந்தாலும் கூட, இன்றைக்கு தலைமுடி வளர்ச்சியிலிருந்து, செரிமானத்தை ஊக்குவிப்பதிலிருந்து, பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற பித்தத்துடைய அதீத ஒரு அமிலத்தன்மை அல்லது பித்தத்துடைய அதீத ஒரு நீர்த்தன்மையால் டிஸ்பெப்சியான்னு சொல்லக்கூடிய நோய் ஏற்படும் போது அதற்கு மிகப்பெரிய மருந்தே கருவேப்பிலை தான். கருவேப்பிலையை துவையலாகவோ அல்லது கருவேப்பிலை சாதமாகவோ வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாலே மண்ணீரல்ல ஏற்படுகின்ற நோய்கள், ஈரல்ல ஏற்படுகின்ற நோய்கள், குறிப்பாக செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்கள் மறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். எவ்வாறு கருவேப்பிலை ஒரு மிகச்சிறந்த மருந்தோ அதே போல கொத்துமல்லின்னு சொல்லக்கூடிய அந்த தழையும் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு கொத்துமல்லியை ஒரு தழையாக, சட்னியாக அல்லது ஒரு துவையலாக செஞ்சு நம்ம சாப்பிட்ற பழக்கம் பொதுவாக நம்ம கிராமங்களில் இன்றைக்கும் பார்க்குறேன், நகரங்களில் கூட நிறைய வீடுகளில் நான் பார்க்குறேன். கருவேப்பிலை, கொத்துமல்லி, இஞ்சி இது மூணையும் அரைத்து மோரில் இட்டு வைத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே காலை உணவு முடிந்த பிறகு மதிய உணவுக்கு முன்பு அல்லது மதிய உணவுக்கு பின்பு மோர் சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் பெரும்பாலும் ஜீரண மண்டல நோய்கள், குறிப்பாக மூல நோயோ மலச்சிக்கல் நோயோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய பெருங்குடல் அழற்சி நோயையோ நாம் பார்த்ததே கிடையாது.
அந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய 3 சுலபமான ஜீரண மண்டல உதவி செய்யக்கூடிய, வீட்டிலேயே சமையல்ல தொடர்ந்து நம்ம பயன்படுத்தினாலும் கூடுதலாக பயன்படுத்த வேண்டிய 3 உணவுகள் கருவேப்பிலை, கொத்துமல்லி, இஞ்சி தான். மஞ்சள், இன்றைக்கு மஞ்சளை நம்ம பொடியாக வாங்கி சேர்ப்பதற்கு பதிலாக மஞ்சள் கிழங்காக வாங்கி அரைத்து அந்த பொடியை பயன்படுத்தும் போது அவ்வளவு பெரிய மாற்றம் உடல்ல ஏற்படுவதை பார்க்க முடியும். அன்னாசி பழம், நெல்லிக்காய், சீத்தாப்பழம், அத்திப்பழம், பேரிச்சை பழம், மாதுளை பழம், திராட்சை பழம் இவை அனைத்துமே மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஜீரண மண்டலத்தை சீராக்கக்கூடிய, ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய உணவுகள் தான். பப்பாளியை விட, மக்காச்சோளத்தை விட, கேழ்வரகை விட, அவலை விட, பாசிப்பயிரை விட தயிர், முக்கியமாக மோர் எவ்வளவு சிறந்த உணவோ அதுபோல தயிர், இவை அனைத்துமே ஜீரண மண்டலத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தை நீட்டிக்கக்கூடிய உணவுகள் தான். இனிமேல உணவுகள் சாப்பிடும்போது முடிந்த அளவுக்கு கருவேப்பிலை, கொத்துமல்லி, இஞ்சி, தனியா, சோம்பு, மஞ்சள், சுக்கு, வேப்பிலை, அரத்தை, துளசி போன்ற உணவுகளை நோய் ஏற்பட்ட பிறகு நோய்க்கான தீர்வாக சாப்பிடாமல் தினசரி உணவில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
DR.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 24ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarupa Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebastin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.